இன்றைக்கும் தமிழ்நாட்டில் ஒருவர் முதலமைச்சராக இருக்கிறார். தேர்தல் காலங்களிலே ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை கொடுத்தார். அவர் இப்பொழுது ஏதாவது ஒன்றை நிறைவேற்றியிருக்கிறார்களா என்று தாய்மார்கள் வந்திருக்கின்ற சகோதர சகோதரிகள் ஒரு கணம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு ஏதோ இலவசமாக ஒரு பஸ்ஸை விடுகிறார். அது ஒரு ஊருக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு முறைதான் வரும். ஆனால் அவர் சொன்ன திட்டங்கள் என்ன? நான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் தாய்மார்கள் பயன்படுத்துகின்ற சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் தருகிறோம் என்று சொன்னார். இதுவரைக்கும் யாருக்காவது தாய்மார்கள் நிறைய பேர் இருக்கீங்க, யாருக்காவது நூறு ரூபாய்க்கு மானியம் கொடுத்திருக்காரா? மின்சார கட்டணத்தை உயர்த்த மாட்டேன் என்று சொன்னார். ஆனால் மூன்று முறை மின்சார கட்டணத்தை ஏற்றியிருக்கிறார். நான் மாதத்திற்கு ஒரு முறை மின்சார கணக்கீடு செய்வேன் என்று சொன்னார். அதை ஏன் அவர் செய்ய மாட்டேன் என்கிறார் தெரியுமா? நாம் இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒவ்வொரு கணக்கெடுப்பின் போதும் நூறு யூனிட் மின்சாரம் இலவசமாக கொடுத்த தலைவி எங்கள் தலைவி. அப்படி இவர் மாதந்தோறும் நமக்கு மின்சார கட்டணம் எடுத்தால் இருநூறு யூனிட் இலவசமாக கொடுக்க வேண்டியது வரும். அதற்காக இந்த கருணாநிதி அரசாங்கம், ஸ்டாலின் அரசாங்கம் மாதந்தோறும் மின்சார கட்டணத்தை எடுப்பதை புறந்தள்ளி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஆட்சி வேண்டுமா?